எல்லாரும் சுகாதாரமாக வாழ வேண்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. உங்கள் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம், டாய்லெட் போன்றதெல்லாம் சுத்தமாக வச்சுக்க வேண்டியங்கிறது ஒரு கடமை. அதில் நுண்கிருமிகள் இருக்குது, அது வந்து ஆபத்தானது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அந்த விழிப்புணர்ச்சி ரொம்ப முக்கியமானது. ஆனால் இந்த வியாபார காலத்தில் இந்த விழிப்புணர்ச்சியை தப்பாக பயன்படுத்தி வீரியம் மிக்க ரொம்ப ஸ்ட்ராங்கான தீவிரமான அமிலங்களை வந்து பாத்ரூம் டாய்லெட்டை கழுவுறதுக்கு இப்போ பயன்படுத்துகிறாங்க. அது சானிட்டரி பொருளாக விற்பனை பண்ணும்பொழுது எங்களுடைய சானிட்டரி பொருள் வந்து மற்றவங்களை காட்டிலும் கிருமிகளை அதிகமாக நிற்கக்கூடியதுன்னு அப்படின்னு விளம்பரப்படுத்துகிறாங்க. இவங்க பயன்படுத்துகிற பொருள் வந்து சக்தி வாய்ந்த அமிலங்கள், சல்ஃபூரிக் அமிலம் போன்றதும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் போன்றதெல்லாம் கலப்பு அரை செய்து கூட கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் கலந்து நிறம் சேர்த்து இது மாதிரி அவங்க பயன்படுத்துகிறாங்க. இப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் தினமும் நம்ம அல்லது வாரத்துக்கு 2 தடவையோ இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான அமிலத்தை வந்து நம்ம டாய்லெட் பாத்ரூமுக்கு பயன்படுத்தினோம்னா அது கடைசியில் கொண்டு போய் கழிவு நீராக சேர்ந்து செப்டிக் டேங்கில் தான் போய் சேரும். அப்போ செப்டிக் டேங்கினுடைய அமிலத்தன்மை வந்து அதிகமாகிட்டே போகும். அமிலத்தன்மை அதிகமாகும் பொழுது அதில் பாக்டீரியா வளராது. பாக்டீரியாவை நம்ம வளராமல் விட்டுட்டோம்னு சொன்னால் எப்படி கழிவுகள்லாம் செரிமானம் அடையும்? நம்ம செப்டிக் டேங்க் பண்ணுறதே செப்சிஸ் பண்ணுறதுக்கு தானே. அங்கே இருக்கிற கிருமிகள் எல்லாம் போக மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த கழிவுப் பொருளெல்லாம் ஜீரணமாகி இனிமேல் பயன்படுத்தக்கூடிய உரமாக எருவாக மாறணும். இந்த எருவாக உரமாக மாற்றுவதற்கு வேண்டிய செயலை செய்கின்ற பாக்டீரியா அறவே இல்லாத போது அந்த பொருள் அப்படியே கெடாமல் அப்படியே பத்திரமா இருக்கும். இதை கொண்டு போய் செப்டிக் டேங்கில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் எடுத்துகிட்டு லாரியில் எடுத்துகிட்டு போய் ஏரிகளையும் குளங்களிலும் கொண்டு போய் கொட்டும் பொழுது ஏரி குளங்களுடைய அமிலத்தன்மை அதிகமாகுது. இப்போ ஏரி குளங்களுடைய அமிலத்தன்மை அதிகமாகி போச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய மைக்ரோஃப்ளோரா, மைக்ரோஃபானான்னு சொல்லக்கூடிய நுண்மையான உயிரினங்கள் எல்லாமே முற்றிலும் மாறுபட்டுடும். அதை நம்பி இருக்கக்கூடிய சின்ன சின்ன உயிர்கள், நத்தை போன்றதோ, நண்டுகள் போன்றதோ, மீன் இனம் போன்றதோ எல்லாம் பாதிக்கப்பட்டு அதனால் பறவைகள் பாதிக்கப்படும். இதுதான் நம்ம வந்து உணவு சங்கிலின்னு சொல்கிறோம். நாம் வீட்டில் செய்யக்கூடிய சின்ன அமில மாற்றம் உலகத்திலேயே அந்த சுற்றுச்சூழலில் பெரிய ஒரு விபரீதத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடியங்கிறதுனால இந்த பாத்ரூம் டாய்லெட்டை சுத்தம் பண்ணுவதற்காக தீவிரமான இந்த வலுமிக்க அமிலங்களை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. அப்படி பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதுன்னா மாதம் ஒரு முறையோ அப்படின்னு பாருங்கள். அதிகமான தண்ணி விட்டு அமிலத்தன்மையை குறைச்சிடுங்க. மனித கழிவுகளை வந்து நாம் நினைக்கிற அது நமக்கு வந்து கழிவு அப்படின்னு சொல்லி உணவு சாப்பிட்ட பிறகு மீதி இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு. ஆனால் அதில் வந்து செரிமானமாகாத நமக்கு பயன் இல்லாத நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லணும்னா தழை சத்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, நைட்ரஜன் சத்து, அது நிறைய இருக்கிறது. அப்புறம் சாம்பல் சத்தும் அதில் உப்பு போன்றதெல்லாம் இருக்க தான் செய்கிறது. பாஸ்பரஸும் அதில் கொஞ்சம் இருக்கிறது. இன்னும் மிகுதியாக அதில் நுண்கிருமிகள் இருக்கின்றன. இயற்கைக்கு மண்ணை பதப்படுத்தக்கூடிய, மண்ணை வந்து உரமாக மாற்றி மண்ணை வந்து அந்த குருணை மாதிரி இருக்கக்கூடிய மண்ணை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள்கள், அந்த உயிரினங்கள் அதில் இருக்குது. மனித கழிவில் தான் இருக்கிறது. அந்த மனித கழிவை நமது கழிவுன்னு பார்க்காமல் உயிருள்ள ஜீவனுள்ள ஒரு பொருளாகவும் உரமிக்க ஒரு பொருளாகவும் நீங்கள் பார்க்கணுங்க.